Ravanan ஒரு அரக்கன்னா அப்புறம் எப்படி அவரோட ஆட்சி காலத்துல மக்கள் எல்லாருமே செழிப்பா வாழ்ந்திருக்காங்க? ராவணன் ஒரு அரக்கன்னா அப்புறம் எப்படி உலகத்திலேயே மிகப்பெரிய சிவபக்தனா ஆனாரு? சோ இன்னைக்குள்ள வீடியோல நம்ம ராவணனுடைய நல்ல விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம தொடர்ந்து பாருங்க, ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. So welcome back to K-Reaction. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ராவணன் அப்படி சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பத்து தலை கொண்ட ராவணன். ஆனா உண்மை என்னன்னா பத்து கலைகள் கொண்ட ராவணன். அந்த பத்து தலைகளுமே பத்து கலைகளை குறிக்குது. மருத்துவ துறையில சிறந்தவர், சிறந்த சிவபக்தன், சிறந்த வீரன், சிறந்த வீணை வாசிப்பவர். இந்த மாதிரி பத்து தலைக்குமே பத்து கலைகள் இருக்கு. பொதுவா ராமாயணம் படிச்ச எல்லாருக்குமே ராவணனை ஒரு அரக்கனாவும் ஒரு கொடிய அரக்கனா தான் தெரியும். ஆனா ராவணனுடைய நல்ல குணங்களை நிறைய பேர் பாக்குறது இல்ல. அப்படி ராவணன் ஒரு அரக்கனா அப்புறம் எப்படி இலங்கையில ராவணன் ஆட்சி காலத்துல இலங்கையில இருந்த மக்கள் எல்லாருமே செல் செல்வமும் பெரிய செழிப்பா வாழ்ந்திருக்காங்க. எந்த ஒரு குறையுமே இல்லாம நல்லா வாழ்ந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம ராவணன் ஒரு அரக்கன்னா அப்புறம் எப்படி இலங்கையில இன்னைக்கு வரைக்கும் ராவணனுக்கு கோயில் கட்டி வணங்கிட்டு வராங்க? ஒரு அரக்கனுக்கு எதுக்காக சம்மந்தமே இல்லாம கோயில் கட்டணும்? அதுவும் இல்லாம ராவணனோட ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா ராவணன் கிட்ட இருந்த போர் படைகள் ஒரு மிகப்பெரிய போர் படைகள் சொல்றாங்க. யானை படை சரி, மத்த எல்லா படைகளுமே மிக சிறந்த ஒரு படைகளா அவர்கிட்ட இருந்திருக்கு. அதனால காலங்காலமா நமக்கு தெரிஞ்ச மாதிரி ராவணன் ஒரு அரக்கன் கிடையாது, ஒரு அரசன். இலங்கையின் ஒரு மிகப்பெரிய மன்னனா தான் அவர் வாழ்ந்திருக்காரு. அவர் காலகட்டம் தான் தமிழர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம் சொல்றாங்க. ஏன்னா அவரோட காலகட்டத்துல அங்கிருந்த மக்களும் சரி எல்லாருமே செழிப்பா வாழ்ந்திருக்காங்க. அதோட ராவணன் மருத்துவத்துறையிலும் ஒரு மிகப்பெரிய அரசனா தான் இருந்திருக்காரு. இன்னைக்கு இருக்க நோய்க்கெல்லாம் எந்தெந்த நோய்க்கு எந்தெந்த மருந்தை சாப்பிடணும், அதை எவ்வளவு சாப்பிடணும்னு அன்னைக்கு கணிச்சு எழுதி வச்சிருக்காரு. சோ அப்படின்னா இதுக்கு முன்னாடி நம்ம எல்லாம் நினைச்சிருந்த மாதிரி ராவணன் ஒரு அரக்கன்னா எதுக்காக சம்பந்தமே இல்லாம இந்த விஷயங்கள்லாம் அவர் செய்யணும்? ஒரு அரக்கனோட வேலை என்னன்னா தேவர்களை அடிமைப்படுத்துறது, மக்களை கொடுமைப்படுத்துறது, இப்படிதான் ஒரு அரக்கனோட வேலை. அதனால நான் திரும்பவும் சொல்றேன், ராவணன் ஒரு அரக்கன் கிடையாது, ஒரு அரசன், இலங்கையின் ஒரு மிகப்பெரிய மன்னன்.
இப்போ நம்ம ராவணன் சம்பந்தப்பட்ட ஒரு மூணு கதைகளை பார்ப்போம். முதல் கதை, ராவணன் ஒரு நாள் சிவபெருமானை பாக்குறதுக்காக கைலாய மலைக்கு போறாரு. அப்படி அங்க போனவரு உள்ள போகலாம்னு நினைக்கிறாரு. உடனே சிவபெருமானோட காவல் தெய்வமான நந்தி தேவர் உள்ள போக அனுமதி இல்லை சொல்லி அவரை அங்கே தடுத்து நிப்பாட்டுறாரு. கோபம் அடைஞ்ச ராவணன் உடனே கைலாய மலைய தன்னோட கையால தூக்குறாரு. அதை பார்த்த பார்வதி தேவி சிவபெருமான் கிட்ட ராவணனுக்கு தக்க பாடத்தை கொடுக்கும்படி சொல்றாங்க. உடனே சிவபெருமான் தன்னோட கட்டை விரலால கைலாய மலைய மலைய அழுத்துறாரு. அதனால ராவணன் மலைக்கு கீழே போய் மாட்டிக்கிறாரு. உடனே தன்னோட உடம்புல இருந்த நரம்புகளை அறுத்து அது மூலியமா வீணை வர வச்சு வீணை செஞ்சு ராவணன் அங்க இசை வாசிக்கிறாரு. உடனே சிவபெருமானும் கோபத்திலிருந்து தணிஞ்சு மகிழ்ச்சி அடைகிறாரு. மகிழ்ச்சி அடைஞ்ச சிவபெருமான் ராவணனை நோக்கி ஆசி புரிகிறாரு. ஆசி புரிஞ்சது மட்டும் இல்லாம ஈஸ்வரன் சொல்லி ஒரு பட்டத்தையும் ராவணனுக்கு கொடுக்கிறாரு. இந்த கதை மூலியமா நமக்கு ராவணன் சிவபெருமான் மேல வைத்திருந்த பக்தி எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியுது. அதனால்தான் உலகத்திலே மிகப்பெரிய சிவபக்தனா ராவணன் போற்றப்படுகிறாரு. இரண்டாவது கதை. ரெண்டாவது கதையா என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, ராவணன் ஒரு நாள் இலங்கை அழிஞ்சிடக்கூடாது சொல்லி ஆத்மலிங்கத்தை நோக்கி தியானம் பண்ணிருக்காரு. அப்போ சிவபெருமான் அங்க வந்து ஒரு ஆத்மலிங்கத்தை ராவணன் கிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் இலங்கையில வச்சா இலங்கை அழியாம இருக்கும்னு சொல்லியிருக்காரு. ஆனா அப்படி போகும் வழியில அந்த ஆத்மலிங்கத்தை எங்கேயுமே தரை இறக்கி கீழே வச்சிடக்கூடாது, அப்படி வச்சுட்டா திரும்பி அந்த ஆத்மலிங்கத்தை தூக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ராவணன் எப்படியாவது இந்த ஆத்மலிங்கத்தை இலங்கையில கொண்டு போய் வச்சுன்னு சொல்லி எடுத்துட்டு போறாரு. ஆனா தேவர்களோட சூழ்ச்சினால அந்த ஆத்மலிங்கத்தை ராவணனால இலங்கையில கொண்டு போய் வைக்க முடியல. தேவர்கள் எப்படியாவது ராவணன் இந்த ஆத்மலிங்கத்தை இலங்கையில வச்சிடக்கூடாது சொல்லி விநாயகர் பெருமான் கிட்ட உதவி கேட்கறாங்க. அப்போ ராவணன் மாலை நேரத்துல சிவபெருமான் நோக்கி தியானம் பண்ணுவாரு. அப்ப தியானம் பண்ணும்போது அந்த வழியில சின்ன பையன் ரூபத்துல விநாயக பெருமான் வந்திருக்காரு. அவர்கிட்ட இந்த ஆத்ம ஆத்மலிங்கத்தை கொஞ்ச நேரம் வச்சுக்கும்படி ராவணன் கேக்குறாரு. அவரும் கைவலி தாங்க முடியாத மாதிரி நடிச்சு கைவலி தாங்க முடியாத மாதிரி நடிச்சு அந்த ஆத்மலிங்கத்தை கீழே வச்சிடுறாரு. உடனே கோபம் அடைஞ்ச ராவணன் அந்த சிறுவனை அடிக்க போறாரு. ஆனா அப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அது சிறுவன் இல்ல விநாயகர்னு. உடனே மன்னிப்பு கேட்டு விநாயகர் கிட்ட விநாயகரை வணங்கி இருக்காரு ராவணன். அப்போ அவரோட அந்த பணிவை பார்த்த விநாயகர் அவருக்கு ஆசி புரிஞ்சிருக்காரு. இந்த கதை மூலியமா நமக்கு ராவணன் எப்படிப்பட்ட ஒரு நல்ல குணம் உள்ளவர்னு நமக்கு தெரிய வந்திருக்கும்.
இப்போ நம்ம மூணாவது கதைக்கு போவோம். மூணாவது கதையில என்ன நடந்திருக்கு பாத்தீங்கன்னா, ராவணனுக்கு வாலி அப்படின்னு சொல்லப்படுற ஒருத்தர் மிகப்பெரிய பலசாலின்னு தெரிய வந்திருக்கு. அப்போ அவரு கூட போரிடணும்னு சொல்லி வாலிய போருக்கு கூப்பிட்டு இருக்காரு. அப்போ வாலிக்கு என்ன சக்தி இருக்கு பாத்தீங்கன்னா, தன்னோட முன்னுக்கு யாரு போரிடுறாங்களோ அவங்களோட பாதி சக்தி வாலிக்கு தன்னால வந்துரும். அப்போ பாதி சக்தி வந்தனால அந்த போர்ல வாலி ஜெயிச்சிடுறாரு, ராவணன் தோத்துடுறாரு. அப்போ வாலி ராவணனை பார்த்து யாருப்பா நீன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு ராவணன் நான் தான் இலங்கையோட மன்னன் சொல்லியிருக்காரு. உடனே ராவணன் இங்க வாலின்னு ஒருத்தர் மிகப்பெரிய பலசாலின்னு கேள்விப்பட்டேன், அதனால்தான் அவரு கூட போரிட்டு பார்க்கலான்னு முடிவு பண்ணேன், உங்க பலத்தை நான் பாராட்டுறேன்னு சொல்லி வாலிய ராவணன் பாராட்டிருக்காரு. உடனே வாலியும் ஒரு வீரனுக்கு அழகே தன்னை விட யாராவது ஒருத்தன் பலமா இருந்தானா அவனை பாராட்டுறதான்னு சொல்லி அவருமே ராவணனை பாராட்டி மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காரு. சோ இந்த கதை மூலியமா நமக்கு ராவணனோட நல்ல குணங்களை நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. சோ இதுதான் ராவணன் பற்றிய நல்ல விஷயங்கள். அதுல நான் கொஞ்சம் தான் சொல்லியிருக்கேன், இன்னுமே நிறைய விஷயங்கள் இருக்கு. சோ இப்போ உங்களுக்கு ராவணன் பற்றி தெரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக், ஒரு ஷேர், ஒரு கமெண்ட், முக்கியமா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இதோ நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாய்.